எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து சேர்க்கலை, இதுக்கப்புறம் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ வரும், அதுதான் பட்ஜெட் வீடியோ. இந்த பிப்ரவரி ஒன்றில் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் உள்ள டீட்டெயில், அதில் உள்ள ஹைலைட் பற்றி நம்ம இதுக்கு அடுத்து வர வீடியோவில் இருக்கும். இதில் வந்து one and two current affairs வந்து பார்க்கலாம், current affairs மட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கான current affairs பார்த்துருப்போம், அதோட ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்க போகிறோம். எல்லாரும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இதான், செகண்ட் கொஸ்டினுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகுறீங்க இதில் கமெண்ட் பண்ணுறதுல என்ன ஆக போகுது, ஏன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணி ஒரு இது கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு பிரெயினில் போய் ஸ்டோர் ஆக போகுது. எப்போதுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க, சரியா? So thirty first current affairs வந்து பார்க்கலாம். இந்தியாவின் தொடர் நீண்டகால நிதியமைச்சர் யார்? ஆன்சர் நிர்மலா சீதாராமன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய அரசின் நிதி பற்றாக்குறை டேஸ் சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. Answer four point four percentage. வாழ்வுரிமை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? Answer article twenty one. New START ஒப்பந்தம் எந்த நாடுகளுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. இந்தியாவுக்கு ஆண்டுதோறும் தொண்ணூத்தி ஓராயிரம் கோடி கடன் வழங்க எந்த வங்கி உறுதியளித்துள்ளது? ஆன்சர் வேர்ல்ட் பேங்க், உலக வங்கி. ஆ முத்துலிங்கம் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் கலைவாணி கருணாகரன். தேசிய சீனியர் மகளிர் கபடி சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் ஹரியானா. மணிப்பூர் மாநில சட்டப்பேரவை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் அறுபது உறுப்பினர்களை கொண்டது. அமெரிக்காவின் ஃபெடரல் ரிசர்வ் வங்கியின் அடுத்த தலைவர்? Answer Kevin Warsh. ஜனவரி முப்பதில் யாருடைய நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது? மகாத்மா காந்தி. இப்போ இன்றைக்கான current affairs வந்து பார்க்கலாம். So February one and two இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs. ஃபர்ஸ்ட் வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன் டாபிக் பார்க்கலாம். நாட்டின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தி எட்டு. இதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிற லெவல்ல வந்து ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை இருந்தது. இப்போ ரெண்டு இது வந்து சேர்த்திருக்காங்க, ரெண்டு ஈரநிலங்களை சேர்த்திருக்காங்க. ஸோ இப்போ ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை தொண்ணூத்தி எட்டா அதிகரிச்சிருக்கு. ஸோ ரெண்டு வெட்லேண்டை ராம்சார் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பாட்னா பறவைகள் சரணாலயம், இன்னொன்று சஹாரி தந்த், சஹாரி தந்த் அப்படிங்கிற ரெண்டு வெட்லேண்டை வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ கவனிங்க, பாட்னா பேர்ட் சாங்சுரி, அதாவது பாட்னா பறவைகள் சரணாலயம்ங்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கு. சஹாரி சாரித்தந்த் ஈரநிலம் அப்படிங்கிறது குஜராத் மாநிலத்துல இருக்கு. ஸோ இப்போ ஈரநிலங்களோட எண்ணிக்கை, இந்தியாவுடைய ஈரநிலங்களோட எண்ணிக்கை தொண்ணூத்தி எட்டு அதிகரிச்சிருக்கு. இப்போ ஈரநிலங்கள்னு பார்க்குறோம், ராம்சார் பட்டியல் அப்படின்னு பார்க்குறோம். அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பிப்ரவரி ரெண்டுல ஈரான் நாட்டுடைய ராம்சார் அப்படிங்கிற நகரத்துல பாத்தீங்கன்னா உலக நாடுகள்ல இந்த மாதிரி வெட்லேண்ட்ஸை, ஈரநிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா கூடி சந்திக்கிறாங்க. சந்திச்சு இந்த மாதிரி பேசி ஒரு முடிவு எடுத்து ஒரு ஒப்பந்தமானது மேற்கொள்றாங்க, ஒரு உடன்படிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்றாங்க. அதுதான் ராம்சார் உடன்படிக்கை. இந்த ராம்சார் உடன்படிக்கையின் படி பாத்தீங்கன்னா பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியமான ஈரநிலங்கள் அப்படிங்கிறது ராம்சார் பட்டியல்ல சேர்க்கப்படுது. அந்த பட்டியல்ல இந்தியாவிலேருந்து இது வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு தலங்களை சேர்த்திருக்காங்க. இப்போ தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தலங்கள் புதுசா சேர்த்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய பாட்னா பறவைகள் சரணாலயம், இன்னொன்னு வந்து குஜராத் மாநிலத்தின் சாரிதந்த் ஈரநிலம். ஸோ ரீசண்டாக சேர்க்கப்பட்ட மற்ற ஈரநிலங்கள் என்னென்ன அப்படின்னா தொண்ணூத்தி ஆறாவது ஈரநிலமாக சிலிசேர் ஏரியானது சேர்த்திருக்காங்க. கோப்ரா நீர்த்தேக்கம் வந்து தொண்ணூத்தி ஐந்தாவது ஈரநிலமா சேர்க்கப்பட்டிருக்கு ராம்சார் பட்டியலில். கோகபேல் ஏரி, அப்புறம் கோகுல் நீர்த்தேக்கம், உதய்பூர் ஏரி, மேனார் ஈரநில வளாகம், கிச்சான் ஈரநிலம், இதெல்லாமே சமீபத்துல இந்த ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்துக்கணும், உங்களுக்கு வந்து பொறுத்துக்க அந்த மாதிரி கேட்பாங்க. ராம்சார் பட்டியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசியாலே பார்த்தீங்கன்னா அதிக ராம்சார் தலங்களை கொண்ட நாடாக தொண்ணூத்தி எட்டு தலங்களோட ஈரநிலங்களோட நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியாவில் உள்ள ஸ்டேட்ல எது அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல இருபது வெட்லேண்ட்ஸ் வந்து ராம்சார் பட்டியல சேர்த்திருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆகஸ்ட் மந்த்து இரண்டாம் தேதி தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்ங்கிறது தொடங்கினாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம்கள் அப்படிங்கிறது நடத்துவாங்க, கேம்ப் வந்து நடத்துவாங்க. அதுல வந்து மக்களுக்கு வந்து அவங்களுடைய இருப்பிடத்துக்கே போய் கேம்ப் நடத்தி அங்கே அதன் மூலமா அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை செய்கிறாங்க. ஸோ சுகாதார பரிசோதனைகள் அப்படிங்கிறது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. இது போன வருஷம் ஆகஸ்ட் ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல பதினாறு புள்ளி ஏழு நான்கு லட்சம் பேர் இதுவரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். அது என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டுல தான் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னே இரும்போட பயன்பாடு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கூட இரும்பின் பயன்பாடு, இரும்பின் தொன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை கூட ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல அரிசி பயன்பாடு இருந்திருக்கு. நகர நாகரிகம் வந்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. இதெல்லாம் பத்தி அவர் பேசியிருப்பாரு. யாரு? தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள்.
அடுத்து உயர்கல்வி சேர்க்கை. உயர்கல்வி சேர்க்கையில பாத்தீங்கன்னா தேசிய அளவுல உயர்கல்வி சேர்க்கை அப்படிங்கிறது இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் தான் இருக்கு. உயர்கல்வி சேர்க்கைன்னா டுவெல்த் முடிச்சுட்டு அடுத்து பெரிய படிப்புக்கு, அதாவது காலேஜ் இந்த மாதிரி உயர்கல்வியில போய் ஜாயின் பண்றாங்க இல்லையா, அது வந்து twenty four twenty eight point four பர்சன்டேஜா இருக்கு. தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஏழு சதவீதமாக இருக்கு. நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மந்த்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல திறன் பயிற்சியானது வழங்குறாங்க. இளைஞர்கள், மாணவர்கள், வேலையில்லா பட்டதாரிகளுக்கெல்லாம் திறன் பயிற்சி கொடுக்குறாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சியானது வழங்கப்பட்டிருக்கு இந்த ஸ்கீம்ல அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு டாபிக், கடல் ஆமைகளின் மீது செயற்கைக்கோள் டிராக்கர் பொருத்தும் திட்டம் எத்தனை கோடியில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் எண்பத்தி நான்கு கோடி. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் அந்த டைம்ல வந்து தமிழக கடலோர பகுதிகளில் இந்த மாதிரி ஆமைகள் வந்து முட்டையிடுறது வழக்கமாக இருக்கு. அதுல முக்கியமாக ஆலிவ் ரிட்லி ஆமைகள் வந்து முட்டையிடுறது வழக்கமாக இருக்கு. ஸோ அந்த ஆமைகள் மீது இந்த மாதிரி செயற்கைக்கோள் டிராக்கர் அப்படிங்கிறது பொருத்துற திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எண்பத்தி நான்கு கோடி இதுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி செயற்கைக்கோள் டிராக்கரை அது மீது பொருத்தணும் அப்படின்னா அது எங்கே போகுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய அந்த இடம் மாற்றம். இப்போ ஒரு ஆமை மீது நம்ம பொருத்திருக்கோம் அப்படின்னா அந்த ஆமை ஒரு நிறைய ஆமைகளோடு சேரும்போது அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இடத்துல முட்டையிடுது, அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுன்னா அங்கே முட்டையிடுறது, அப்போ அந்த முட்டையிடுற இடத்த நம்ம கண்காணிக்க முடியும், பாதுகாப்பாக அதை நம்ம பண்ண முடியும். ஸோ ஆகிய காரணங்களுக்காக இந்த மாதிரி செயற்கைக்கோள் டிராக்கர் பொருத்தும் திட்டத்தை தமிழ்நாடு தொடங்கியிருக்கு. ஆண்டுதோறும் டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கடலோர பகுதிகளில் ஆலிவ் ரிட்லி வகை கடலாமைகள் வந்து முட்டையிடுறது வழக்கமா இருக்கு. ஸோ அதை வந்து ட்ராக் பண்ணும் வகையில பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் ட்ராக்கர் அப்படிங்கிறது பொருத்துறாங்க அந்த ஆமை மீது. இதுக்கு எண்பத்தி நான்கு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ், மகாராஷ்டிர துணை முதல்வராக பொறுப்பேற்றவர் யார்? ஸோ இப்போ ரீசெண்டாக மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சராக இருந்த அஜித் பவார் அவர்கள் வந்து ஒரு விமான விபத்துல வந்து காலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை அடுத்து அவங்களுடைய மனைவி, ஆன்சர் வந்து சுனேந்திர பவார். ஸோ அவங்களோட மனைவி சுனேந்திர பவார் வந்து அந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த பொறுப்புல இருந்தவங்க யாரு? அஜித் பவார். இப்போ அவங்களுடைய மனைவி சுனேந்திர பவார் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க துணை முதலமைச்சரா. ஸோ அதன்படி மகாராஷ்டிர மாநிலத்துல துணை முதல்வராக பொறுப்பேற்ற முதல் பெண் அப்படிங்கிற பெருமையை வந்து சுனேந்திர பவார் வந்து பெறாங்க. ஸோ அஜித் பவாருடைய மனைவி தான் சுனேந்திர பவார், மகாராஷ்டிராவுடைய முதல் பெண் துணை முதலமைச்சர். ஆளுநர் ஆச்சாரிய தேவராத் அவர்கள் வந்து இவங்களுக்கு பதவி பிரமாணமானது செய்து வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் சம்மிட், தேசிய வேளாண் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் நியூ டெல்லி, புதுதில்லியில தான் இப்போ நேஷனல் அக்ரிகல்ச்சர் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நடக்க போகுது. பிப்ரவரியில் இந்த மந்த் வந்து நடக்க போகுது. ஸோ நேஷனல் அக்ரிகல்ச்சர் கான்ஃபரன்ஸ் இந்த மந்த் நடக்க போகுது. ஸோ அதையொட்டி இந்த விவசாயம் சம்மந்தமான அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான ஒரு சில ஸ்கீம் பற்றி பேசியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பிஎம் கிஷான் திட்டம். இது வந்து சிறு குறு விவசாயிகளுக்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. சொந்தமாக நிலம் வச்சிருக்கக்கூடிய, அதுவும் ரெண்டு ஹெக்டருக்கு குறைவாக இருக்கணும், அதுக்கு மேல இருந்து அவங்க சிறு குறு விவசாயிகளுக்குள்ள வரமாட்டாங்க. ஸோ அந்த சிறு குறு விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிதி உதவி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஒரு இயருக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபி. ஸோ இதை வந்து ஒரே டைம்ல செலுத்திட மாட்டாங்க. Two thousand two thousand two thousand சொல்லிட்டு த்ரீ இன்ஸ்டால்மெண்ட்ல அவங்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்படுது. இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி இருபத்தி நாலுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா. இதோட ஷார்ட் ஃபார்மும் பார்த்துக்கணும், ஃபுல் ஃபார்மும் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம் ஃபுல் ஃபார்ம் கொடுத்து கேட்குறாங்க. ஸோ அதனால அதோட ஃபுல் ஃபார்ம், அதோட உண்மையான நேம் என்ன, தமிழ்ல எப்படி இதை சொல்றோம்? இது வந்து பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்ல சொல்லுவோம். ஃபசல்னா வந்து கிராப், அதாவது பயிர். பீமா அப்படின்னா இன்சூரன்ஸ், சரிங்களா? ஸோ பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னும் கேட்கலாம். இது வந்து பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம், அதாவது விவசாயிகள் நிதி உதவி திட்டம் அப்படிங்கிற மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணி கேட்பாங்க. மீனிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க, கிசான் சாரி ஃபசல் பீமா யோஜனாங்கிறது. இது என்னன்னா இப்போ இயற்கை பேரிடர்கள் காரணமா, இல்லைன்னா பூச்சி பூச்சிகள் தாக்குனதுனால, இல்லைன்னா பருவநிலை மாறி மாறி மழை பெய்யுது, இல்லைன்னா சம்டைம்ஸ் அந்த பருவ காலத்துக்கு சரியான டைம்ல மழை பெய்யாம போகுது, இந்த மாதிரியான காரணங்களால பயிர் சேதமோ இல்லைன்னா பயிர் விளைச்சலோ இல்லாம போகுது அப்படின்னா அதுக்கு காப்பீடு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க இந்த ஸ்கீம்ல. அடுத்து வேளாண்மையில் புத்தாக்கம் மற்றும் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காக ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் திட்டம். இது ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஏழு டு எட்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழுல புதுப்பிச்சிருப்பாங்க இந்த ஸ்கீமை. ஸோ வேளாண்மையில பார்த்தீங்கன்னா புது புது யோசனைகளை கொண்டு வரணும், புது புதிய டெக்னாலஜிஸை வந்து நம்ம அதில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ ஷார்ட் ஃபார்ம் வந்து R K V Y, Rashtriya Krishi Vikas Yojana. Short form, full form, Tamil form என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, எண்ம வேளாண்மை இயக்கம். எண்ம வேளாண்மை இயக்கம் இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம இந்த விவசாயம் இருக்கு இல்லையா, வேளாண்மை, அதுல வந்து ட்ரோன்களை பயன்படுத்துறது, இந்த மாதிரி நியூ டெக்னாலஜிஸை அதுல கொண்டு வரணும். இந்த பழைய கால முறையே இல்லாம நியூ டெக்னாலஜிஸ் அதுல கொண்டு வரணும், விளைச்சல் அதன் மூலமா அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எண்ம வேளாண்மை இயக்கம் அப்படிங்கிறத செயல்படுத்துறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ட்ரோன் டெக்னாலஜி மூலமா நம்ம விதைக்கலாம், பூச்சி மருந்துகள் தெளிக்கலாம், இன்னொன்று கண்காணிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் ட்ரோன்களை. இந்த மாதிரி நியூ டெக்னாலஜிஸை அதில் கொண்டு வரணுங்கிறதுக்காக எண்ம வேளாண்மை இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதையொட்டி இப்போ அடுத்து என்ன பார்க்குறோம், தேசிய வேளாண் மாநாடு தில்லியில பிப்ரவரி பதினாறு டு பதினேழு தேதிகளில் நடக்க போகுது. ஸோ அதையொட்டி தான் அது சம்பந்தமான ஸ்கீம்லாம் பார்த்தோம். ஸோ அந்த ஸ்கீமை கொஞ்சம் விரிவாக்கமாக பார்த்தலாம். பிஎம் கிசான் திட்டம், அதாவது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம், ரெண்டு ஹெக்டருக்குள்ள நிலம் வச்சிருக்கவங்க இந்த ஸ்கீம்ல பயன்பெற முடியும். சிறு குறு விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது வந்து ஒரே தவணையாக கொடுத்துட மாட்டாங்க, மூன்று தவணையா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பிஎம் அதாவது பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, இது ரெண்டாயிரத்தி பதினாறுல லான்ச் பண்ணது. அரசு ஆதரவு வழங்கும் பயிர் காப்பீடு திட்டம். இப்போ இயற்கை பேரிடர் காரணமாகவோ அல்லது பூச்சி நோய்கள் இல்லைன்னா பருவத்துக்கு மாறான மழை மழை காரணமாகவோ விளைச்சல் இல்லை அப்படின்னா இந்த காப்பீடு கொடுக்குறாங்க. இதுல காப்பீடு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பங்களிப்பு செலுத்தோம் இல்லையா, இன்சூரன்ஸ்ல ஜாயின் பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பை செலுத்தினா தானே அந்த காப்பீடு பெற முடியும். அந்த மாதிரி காரிஃப் பயிர்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு சதவீதமும் ரஃபி பயிர்களுக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதமும் நம்ம பிரீமியம் கட்டணும். அடுத்து ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா, இது ரெண்டாயிரத்தி ஏழு டு எட்டுல லான்ச் பண்ணது. மறுபடியும் புதுப்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல லான்ச் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. இது வேளாண்மை மேம்பாட்டு திட்டங்களுக்கு இது ஆதரவானது வழங்குது மாநில அளவுல. நெக்ஸ்ட் உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது, அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறது வேளாண்மையில, அதே மாதிரி மதிப்பு கூட்டுதல், வேளாண் தொழில் முனைவோர் வளர்ச்சி ஆகியவற்றிற்காக இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் வேளாண்மை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டுல லான்ச் பண்ணது. இப்போ வேளாண்மையில நம்ம டெக்னாலஜிஸோட யூஸை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். ட்ரோன் மூலமா பயிர்களை கண்காணிக்கிறது, உரங்கள் போடுறது, பூச்சி மருந்து தெளிக்கிறது, விவசாயிகளுக்கு வந்து நிலப்பதிவுகளுக்கான டிஜிட்டல் தரவுதளங்களை வந்து உருவாக்குறது, இதெல்லாமே இந்த டிஜிட்டல் வேளாண் இயக்கத்துல வந்துடும். அடுத்து sports current affairs. Australia Open champion பட்டத்தை வென்ற வீராங்கனை யார்? ஆன்சர் எலனா ரைபாகினா. கஜகஸ்தான் நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீராங்கனை எலனா ரைபாகினா இப்போ ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டியில மகளிர் ஒற்றையர் பிரிவுல ஃபைனல்ஸ்ல அரினா சபலென்கா, நம்பர் ஒன் வீராங்கனை அரினா சபலென்காவை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இவங்க எலனா ரைபாகினா. ஃபைனல்ஸ்ல அரினா சபலென்காவை வீழ்த்திருக்காங்க. இவங்க கஜகஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க எலனா ரைபாகினா. ஸோ கஜகஸ்தான் வீராங்கனை எலனா ரைபாகினா ஆஸ்திரேலியா ஓப்பன்ல சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. இதுல சாம்பியன் ஆனது ஃபர்ஸ்ட் டைம். நெக்ஸ்ட் தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர் ஓமந்தூராருக்கு எங்க சிலை நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் வந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல. ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல தான் ஓமந்தூரார் அவர்களுக்கு சிலையானது நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா நம்ம சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு, சுதந்திர போராட்ட வீரர்.
இவர் ஆட்சியில் இருந்த போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பதினான்கு சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே சிலை வைக்க போறாங்க? சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவ கல்வி வளாகத்துல அவருடைய சிலையானது நிறுவப்படும் சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஸ்போர்ட்ஸ் டாபிக் தான். Australia Open grand slam tennis போட்டியில் ஆடவர் ஒற்றை பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கார்லோஸ் அல்கராஸ். ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கார்லோஸ் அல்கராஸ் தான் இப்போ ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டியில சாம்பியனா இருக்காரு. ஸோ ஆஸ்திரேலியா ஓபன் அப்படிங்கிறது ஒரு கிராண்ட் ஸ்லாம் போட்டி. ஒரு சீசன்ல பார்த்தீங்கன்னா டென்னிஸை பொறுத்த வரைக்கும் நாலு கிராண்ட் ஸ்லாம் போட்டி அப்படிங்கிறது நடத்துவாங்க. இந்த நாலு கிராண்ட் ஸ்லாம் போட்டி போட்டியில யார் வின் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னென்ன போட்டி நடக்குதுன்னா Australia, Australia Open, French Open, Wimbledon, அடுத்து யூஎஸ் ஓபன் சொல்லிட்டு நாலு போட்டி. அதுல ஆஸ்திரேலியா ஓபன்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார்லோஸ் அல்கராஸ் சாம்பியனா இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஓபன், விம்பிள்டன், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஓபன், இது மூணுலையுமே அவர் ரெண்டு தடவை வந்து ரெண்டு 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 தடவை ரெண்டு தடவைன்னு சொல்லிட்டு தலா ரெண்டு தடவை மூணு கிராண்ட் ஸ்லாம் போட்டியிலுமே சாம்பியனா இருக்காரு. ஆஸ்திரேலியா ஓப்பன்ல மட்டும் சாம்பியன் ஆகாத நிலையில ஃபர்ஸ்ட் டைம் இப்போ அந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ நாலு கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தையுமே வின் பண்ணியிருக்காரு இல்லையா, நாலுலையுமே. ஸோ அதன்படி டென்னிஸ் வரலாற்றுல கெரியர் கிராண்ட் ஸ்லாமை நிறைவு செஞ்ச மிக இளம் வீரர் அப்படிங்கிற சாதனையை இந்த கார்லோஸ் அல்கராஸ் பெற்றிருக்காரு. ஃபைனல்ஸ்ல இந்த கார்லோஸ் அல்கராஸ் வந்து செர்பியாவை சேர்ந்த நோவக் ஜோகோவிச்சை வீழ்த்தி தான் இந்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்காரு. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் தான். தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றை பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஸோ இப்போ தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில தேவிகா சிஹாக் தேவிகா சிஹாக் தான் இப்போ சாம்பியனா இருக்காங்க, இந்திய வீராங்கனை. ஸோ தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுல மகளிர் ஒற்றை பிரிவுல இந்திய வீராங்கனை தேவிகா சிஹாக் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ இது இவங்க வின் பண்ண ஃபர்ஸ்ட் சூப்பர் த்ரீ ஹண்ட்ரட் பிரிவு பிரிவு போட்டிக்கான முதல் சாம்பியன் பட்டம். சூப்பர் த்ரீ ஹண்ட்ரட் பிரிவு போட்டியில பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பி வி சிந்து, சாய்னா நேவால் தான் சாம்பியனா இருக்காங்க. ஸோ இதுல இப்போ சாம்பியன் ஆனதன் மூலமா தேவிகா சிஹாக் வந்து இந்த போட்டியில சாம்பியனான third Indian player, Indian woman player அப்படிங்கிற சாதனையை வந்து பெற்றிருக்காங்க. ரீசனா இதுக்கு முன்னாடி மலேசியா இன்டர்நேஷனல் போட்டியில இந்த தேவிகா சிஹாக் வந்து முதல் சர்வதேச கோப்பையை வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டே, உலக ஈரநில தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? பிப்ரவரி ரெண்டுல. ஏன் பிப்ரவரி ரெண்டு அப்படின்னா நான் ஸ்டார்டிங்ல இந்த ராம்சார் பட்டியல்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுல தொண்ணூத்தி எட்டு ராம்சார் தலங்கள் இந்தியாவிலேருந்து சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. அதுக்கான ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பிப்ரவரி ரெண்டுல கையொப்பமானதுன்னு பார்த்தோமா. இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதியை தான் நம்ம வெட்லேண்ட் டேவா செலிப்ரேட் பண்றோம், ஈரநிலமா ஈரநில தினமா.
ஸோ உலக ஈரநில தினமானது பிப்ரவரி இரண்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா wetlands and traditional knowledge celebrating culture cultural heritage. ஈரநிலங்களும் பாரம்பரிய அறிவும் பண்பாட்டு பாரம்பரியத்தை கொண்டாடுதல் தான் தீம். அடுத்து மிகப்பெரிய ஈரநிலம் அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஈரநிலம் எது அப்படின்னா மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள சுந்தர்வன ஈரநிலம். மொத்த ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை வந்து தொண்ணூத்தி எட்டா இருக்கு இந்தியாவில். அடுத்ததான் ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ பெரிய பெரிய மாடி கட்டடங்கள்லாம் இப்போ அதிகரிச்சுட்டு வருது இல்லையா நம்ம த தமிழ்நாட்டில், இந்தியாவில். ஸோ அதெல்லாம் இப்போ தீ பிடிச்சிச்சு திடீர்னு அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அவசியம் அவசியமா இருக்கு. ஸோ அப்போ தீ பாதுகாப்பு சம்பந்தமா ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஐஐடி திருப்பதியும் ஆதித் ஆய்வகமும் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து இப்போ சென்னையில ட்ராக் ஆசிய கோப்பை போட்டியானது தொடங்கப்பட்டிருக்கு. அதுல ஆடவர் எலைட் பிரிவுல இந்தோனேஷியா வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த பக்தி இயக்க துறவியான குரு ரவிதாஸ் அவர்களுடைய அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி விழாவானது இந்த வருஷம் செலிப்ரேட் பண்றோம். அடுத்து இப்போ லாஸ்ட் மந்த் ஜனவரி இருக்கு இல்லையா, அந்த ஜனவரியில ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் கோடியா வசூலாயிருக்கு. இதுக்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியோட ஒப்பிடும்போது இது சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து அதிகம். அடுத்து இன்றைக்கான current affairs பிப்ரவரி ஒன்று மற்றும் ரெண்டு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தி எட்டு. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கடல் ஆமைகளின் மீது செயற்கைக்கோள் டிராக்கர் பொருத்தும் திட்டம் எத்தனை கோடியில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் எண்பத்தி நான்கு கோடி. மகாராஷ்டிர துணை முதல்வராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் சுனேந்திர பவார். தேசிய வேளாண் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer New Delhi. Australia Open champion பட்டத்தை வென்ற வீராங்கனை யார்? ஆன்சர் எலனா ரைபாகினா. சுதந்திர போராட்ட வீரர் ஓமந்தூராருக்கு எங்கு சிலை நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம். Australia Open grand slam tennis போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. Thailand Masters badminton போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் தேவிகா சிஹக். உலக ஈரநில தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி இரண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.